நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள பாலசுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உண்ண உணவுன்னு நாம சாப்பிடும் சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் நமது முன்னோர்கள். அதிலும் பழத்தை கொண்டாடியவர்கள் தமிழர்கள். முக்கனிகள் மா, பலா, வாழையை கிடைக்கும் காலங்களில் சாப்பிட்டவர்கள். முத்தமிழே முக்கனியே என கொஞ்சி பேசியவர்கள். ஆனால் இப்போ பிஸ்ஸா, பர்கர்னு நம்முடைய உணவு பழக்க வழக்கம் மாறிக்கிட்டு வருது. பழங்களை, குறிப்பா நம்ம நாட்டு பழங்களையே மறக்க ஆரம்பிச்சிட்டோம். பழங்கள் உணவாகவும் மருந்தாவும் அமைந்து நிறைவான ஊட்டச்சத்துக்களை அள்ளித் தருபவை. பழங்கள்லையும் நம்ம நாட்டு பழங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வெளிநாட்டு பழங்கள், Washington apple, Australia apple, California திராட்சைன்னு மேலை நாட்டு பழங்களை நாடத் துவங்கிட்டோம். வெளியிலிருந்து வரும் பழங்களை காட்டிலும் உள்நாட்டில் கிடைக்கும் பழங்களில் இருக்கும் சத்துக்கள் முழுமையாகவும் எவ்வித ரசாயன கலப்பும் இல்லாமலும் இருக்கும். ஆயிரக்கணக்கான மைல்கள், கிலோமீட்டர்கள் தாண்டி வரும் வெளிநாட்டு பழங்கள் எந்த அளவுக்கு சத்துக்கள் மிக்கதா தரமானதா இருக்கும்னு ஒரு சந்தேகத்தை உணவியல் நிபுணர்கள் கிளப்புறாங்க. உண்மையாகவும் இருக்கும். பாலசுப்ரமணியம் ஐயா, நம் நாட்டு பழங்களை நாம மறக்கக்கூடாது. கொய்யா விலை மலிவுன்னாலும் சத்துக்கள் நிறைந்தது. நெல்லிக்கனி, சப்போட்டா, நம்ம தொண்டாமுத்தூர் திராட்சை, தேனி கம்பம் திராட்சையை விட்டுடலாமா? எவ்வித ரசாயன பூச்சும் இல்லாமல் ஃபார்ம் ஃப்ரெஷ் தோட்டத்திலிருந்து அப்படியே கிடைக்குது இந்த பழங்கள். ஆரோக்கியமானவை. நம்ம வாழைப்பழத்தை சாதாரணமாக நினச்சிக்கிறோம். மனிதனின் மிகச்சிறந்த காலை உணவு வாழைப்பழம்தான். சர்க்கரை நோய், இதய நோய் இருப்பவர்கள் மட்டும் இதை தவிர்க்கலாம். மலமிளக்கி, வைட்டமின் சத்துக்கள் நிறைந்த பழம் வாழைப்பழம். சுவைக்காக வேணும்னா எப்போவாவது வெளிநாட்டு பழங்களை சாப்பிடலாம். நமது தட்ப வெப்ப நிலைக்கு ஏற்ற பழங்களை சாப்பிட்றது தான் உடம்புக்கு நன்மையை தரும். நாம் சாப்பிட்ற உணவு வகைகள் நமது குணத்தை பிரதிபலிக்குங்கிறாங்க. அசைவ உணவு சாப்பிட்றவங்க கொஞ்சம் வேகமாக இருப்பாங்கன்னும் கிராமத்தில் சொல்லுவாங்க. சிலருக்கு கோபம் பயங்கரமாக வரும். சின்ன குழந்தைங்க கேட்குறத கொடுக்கலன்னா கோவிச்சுக்கும், அழுகை மூலம் அதை வெளிப்படுத்தும். சின்ன குழந்தைங்க சரி, இளைஞர்களும் அப்படித்தான் இருக்காங்க. முப்பத்தஞ்சு நாற்பது ஐம்பது வயசானா தான் ஒரு பக்குவம் வருது. ஆனால் அதுக்குள்ள நம்ம வாழ்க்கையின் பெரும்பாலான காலம் போயிடுதே. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு ஒரு பொன்மொழி, அது போலத்தான். பாலசுப்ரமணியன் ஐயா, கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும்பாங்க. அதுக்காக கோபத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தா எப்படி? கோபம் எங்க செல்லுபடியாகுதோ அங்கே தான் காமிக்கணும். கோபம் உச்சத்தில் இருக்கும்போது எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. நாள்தோறும் உடற்பயிற்சி தவறாமல் செய்வது மன அழுத்தத்தை குறைக்கும். கோபம் வரும்போது சட்டென்று ஏதாவது தவறான வார்த்தைகளை விட்டுடுவோம். அதனால அமைதியா இருந்துட்டு அப்புறமா சிறிது நேரம் கழித்து பேசணும். ஏன் கோபம் வருதுங்கிறதுக்கான காரணத்தை கண்டறியணும். எதிர்மறை உணர்வுகள் உடல் நலத்தை பாதிக்கும். அதனால காழ்ப்புணர்ச்சி வேண்டாம். கட்டுக்கடங்காத கோபம் வரும்போது மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கணும், நல்லபடியாக வச்சுக்கணும். மூச்சை இழுத்து வெளியே விடலாம். தண்ணீர் குடிக்கலாம். விருப்பமான கடவுள் பெயரை சொல்லலாம். பிடித்த பாடல் இசை கேட்கலாம். பசுமை, மரம், மட்டை, வயல்வெளி, பச்சை நிறத்தை பார்க்கும்போது மனசு லேசாகும், கோபத்தை குறைக்கும். பூங்கா, தோட்டம், துறவு இருந்தா அப்படியே வெளியே போயிட்டு பச்சையை பார்த்துட்டு வந்தா கோபம் குறையும். சரிதானுங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.